வணக்கம். இன்றைய இந்த விரிவான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஞானத்திற்கான நேரடி பாதைங்கிற தலைப்புல இருக்கிற சில மூலங்களோட முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ஒரு புதுசா வந்த ஜென் துறவியோட கதை. அதோட அந்த கதைக்கு ஒரு விளக்கு உரையும் இருக்கு.
ஆமா, இந்த கதை நாம சும்மா தெரிஞ்சு வச்சிருக்கிற அறிவுக்கும் உண்மையா அனுபவத்துல வர்ற ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்னு ரொம்ப அழகா காட்டுது. அதோட வர்ற விளக்க உரை இந்த விஷயத்த நாம இன்னைக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம், நம்ம வாழ்க்கைக்கு எப்படி இத பொருத்திக்கலாம்னு சொல்லுது.
ரொம்ப சரி. அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கதை, இந்த விளக்கு உரை, இதிலிருந்து இந்த சுய கண்டுபிடிப்பு, உண்மையான புரிதல், அப்புறம் அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம், இது மாதிரி சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்றதுதான். ஒருவேளை நீங்க ஆன்மீக பாதை இல்ல பர்சனல் growth இதுலெல்லாம் ஆர்வம் உள்ளவரா இருந்தா கண்டிப்பா இந்த உரையாடல் உங்களுக்கு சில புது யோசனைகளை கொடுக்கும்னு நம்புறோம்.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு ஜென் குரு, அவர் பெரிய யாகுசான், அப்புறம் ஒரு புது சீடர் காவ். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற ஒரு உரையாடல். அதோட அந்த உரையாடலோட உள்ளர்த்தத்தை விளக்குற ஒரு விரிவான விளக்க உரையும் இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த பாரம்பரியமான வழிமுறைகள், அப்புறம் இந்த தனிப்பட்ட நேரடி அனுபவ வழி, இது ரெண்டையும் ஒப்பிட்டு காட்டுது.
சரி, அப்போ நேரடியா கதைக்குள்ளே போயிடலாம். காவுன்னு ஒரு புது துறவி யாகுசான் குருவை பார்க்க வரார். யாகுசான் கேட்கிற முதல் கேள்வி, எங்க இருந்து வர்ற? பார்க்கறதுக்கு இது அவர் எந்த ஊர்ல இருந்து வர்றாருங்கிற கேள்வி மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல, அது ஊரை பத்தின கேள்வி இல்ல. அது கொஞ்சம் ஆழமான கேள்வி. ஒருத்தரோட அப்போதைய மனநிலை என்ன, அவரோட உள்நிலை எப்படி இருக்கு, அவரோட ஆரம்ப புள்ளி என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விசாரணை அது. ஆனா பாவம் காவ் அதை நேரா எடுத்துக்கிட்டு தன்னோட கிராமத்து பேரை சொல்றாரு.
ஆமா, அடுத்து யாகுசான் சரி எங்க போறேன்னு கேக்குறாரு. அதுக்கும் காவ் புத்தரோட போதனைகளை கத்துக்க போறேன்னு வெளிப்படையா பதில் சொல்றாரு.
உடனே யாகுசான், ஓ, அந்த போதனைகளோட நோக்கம் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு காவு சொல்றாரு, பிறப்பு இறப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு. இது கொஞ்சம் புக்ல படிச்ச பதில் மாதிரி இருக்கு.
இங்கதான் விஷயம் கொஞ்சம் சூடு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். யாகுசான் கேக்குறாரு, சரிப்பா, இந்த போதனைகளை கத்துக்காமலேயே பிறப்பு இறப்புல இருந்து ஏற்கனவே வெளியே வந்த ஒருத்தர் இருக்காரு, அவரை உனக்கு தெரியுமா அப்படின்னு. இது ஒரு நேரடி சவால் மாதிரி இல்ல?
ஆமா, இது காவ்க்குள்ளேயே இருக்கிற அந்த புத்தத்தன்மைய பத்தி மறைமுகமா கேக்குற கேள்வி. ஆனா காவ் அதை சரியா புரிஞ்சுக்கல. அவர் உடனே தர்க்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியா, அப்போ இத்தனை வருஷமா புத்தர் சொன்ன போதனைகளால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேக்குறாரு. இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த ஒரு பதில்.
இந்த தர்க்க ரீதியான பதில கேட்டு யாகுசான் என்ன சொன்னாரு?
யாகுசான் லேசா சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு, பாவம் இந்த துறவிக்கு இன்னும் உதடுகளும் பற்களும் நல்லா வேலை செய்யுது அப்படின்னு. அதாவது இவர் இன்னும் வார்த்தைகள்ல தர்க்கத்துல தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு, உண்மையான அனுபவத்தை இன்னும் உணரல அப்படின்னு அர்த்தம்.
சுவாரஸ்யமா இருக்கே.
ஆனா கதை இதோட முடியலையே. சாயங்காலமா யாகுசான் மறுபடியும் காவை கூப்பிடுறாரு. இந்த தடவை வேற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. சாங்கான் நகரம் ரொம்ப இரைச்சலா இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் ஒரு மறைமுகமான கேள்விதானே?
ஆமா, இதுவும் அவரோட உள்நிலைய பத்தின கேள்விதான். ஆனா இந்த தடவை காவோட பதில் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவர் சொல்றாரு, என்னோட மாகாணம் அமைதியா இருக்கு அப்படின்னு. அதாவது வெளியே என்ன சத்தம் இருந்தாலும் என்னோட உள் மனசு அமைதியா இருக்குன்னு சொல்றாரு.
அட, ஒரே நாள்ல இவ்ளோ பெரிய மாற்றமா? காலையில தர்க்கம் பண்ண அதே காவா இது? யாகுசான் அடுத்து என்ன கேட்டாரு?
யாகுசானுக்கே இதுல ஆர்வம் வந்துருச்சு. சரி, இந்த அமைதிய நீ புத்தகம் படிச்சோ இல்ல யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோ அடைஞ்சியான்னு கேக்குறாரு. அதுக்கு காவ் ரொம்ப உறுதியா இல்ல அப்படிங்கிறாரு. இது என்னோட நேரடி அனுபவம்னு சொல்ற மாதிரி.
அப்போ இந்த உண்மைய, இந்த அமைதிய மத்தவங்க ஏன் உணரலன்னு யாகுசான் கேக்குறாரு. காவ் இதுக்கு சொல்ற பதில் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கதையோட உச்சகட்டமா இருக்கு.
நிச்சயமா. காவ் சொல்றாரு, அவங்க அதை அடையலன்னு நான் சொல்லல, அவங்க அதை ஏத்துக்க மறுக்கறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அந்த கூர்மையான அனுபவத்திலிருந்து வர பதில கேட்டு யாகுசானுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரே நாள்ல காவ் வந்து தர்க்க அறிவை தாண்டி அனுபவ ஞானத்துக்கு வந்துட்டாரு.
ஆஹா, இந்த கதையிலிருந்து நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உண்மையான புரிதல்ங்கிறது புத்தகத்திலயோ தர்க்கத்திலயோ இல்ல, அது நம்ம உள்ளுக்குள்ள தேடுறதுலயும் கிடக்கிற அனுபவத்தை அப்படியே திறந்த மனசோட ஏத்துக்கிறதுலயும் தான் இருக்கு. காவோட மாற்றம் இது நல்லா காட்டுது.
ஆமா. சரி, இப்போ இந்த கதை தர்ற இந்த புரிதலோட நாம விளக்குரை பகுதிக்கு போகலாம். அங்க ஒரு கேள்வி வருது. அதாவது ஒருத்தர் வந்து உலகத்துல இருக்கிற பல ஆன்மீக தலைவர்கள், உதாரணத்துக்கு தலாய் லாமா, ஜப்பான்ல இருக்கிற ஜென் குருக்கள், இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் மூலத்துல ஓஷோன்னு இருக்கு, நாம அந்த கருத்தை மட்டும் பார்ப்போம், ஏன் ரொம்ப வீட்ல இருக்கிற மாதிரி உணர்றாரு அப்படின்னு கேக்குறாங்க.
இதுக்கு மூலத்துல வர்ற முதல் பதில் ரொம்ப சிம்பிள். சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் தேவையில்லை அப்படிங்கிறது. ஆனா இதுக்கு மேலேயும் சில காரணங்கள் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, மூலத்துல உள்ள விளக்க உரை என்ன சொல்லுதுன்னா, தலாய் லாமா மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் அரசியல் நோக்கங்கள் இருக்கலாம், அவங்களோட போதனைகள் ரொம்ப பழமையானதா, அதாவது கடந்த காலத்து மொழியில இருக்கலாம், அதனால அந்த நெருக்கம் வராம போகலாம். அதே மாதிரி ஜப்பான்ல இருக்கிற ஜென் குருக்களும் ரொம்ப பாரம்பரியமான முறையில பேசுறதால அது இந்த காலத்து தலைமுறைக்கு முழுசா கனெக்ட் ஆகாம இருக்கலாம்னு சொல்றாங்க.
இதுதான் தேங்கி போன குளம், ஓடும் நதி அப்படிங்கிற உருவகத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. இந்த உருவகம் என்ன சொல்ல வருது?
அதாவது ஆன்மீகம்ங்கிறது தேங்கி நிக்கிற குளம் மாதிரி பழைய விதிகள் சம்பிரதாயங்கள்லயே உறைஞ்சு கிடக்க கூடாது. அது எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கிற நதி மாதிரி இருக்கணும். புது அனுபவங்களுக்கு காலமாற்றத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கணும், வளரணும். அதனாலதான் சரவேதி சரவேதி, அதாவது தொடர்ந்து போ, தொடர்ந்து முன்னேறுன்னு சொல்றாங்க.
அப்போ ஒரே இடத்துல நிக்கிறது, நேத்து சொன்னதையே இன்னைக்கும் சொல்றதுங்கிறது ஒரு விதத்துல ஆன்மீக ரீதியா செத்து போன மாதிரி அப்படின்னு அர்த்தமா?
இந்த விளக்கு உரை அப்படிதான் சொல்லுது. உயிரா இருக்கிற ஒருத்தர் மாறிட்டே இருப்பாரு. நேற்று சொன்னதுக்கு இன்னைக்கு முரணா கூட பேசலாம். அதுதான் உண்மையான வளர்ச்சியோட அடையாளம். இத விளக்குறதுக்கு மூலத்துல ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. 60கள்ல 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்கள நம்பாதீங்க அப்படின்னு புரட்சியா பேசின ஹிப்பிகள் பின்னாடி எப்படி அவங்களே மாறி பொருள் சேர்க்கிற யப்பீஸ் ஆனாங்கன்னு சொல்றாங்க. இது மனுஷனோட இயல்பு, அந்த ஓட்டத்தை காட்டுது.
இந்த ஓட்டத்தோட சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான வேறுபாட்டையும் விளக்கவுரை சொல்லுது. ஆசிரியர்கள், அதாவது டீச்சர்ஸ்க்கும் குருக்கள், அதாவது மாஸ்டர்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா, ஆசிரியர்கள் பெரும்பாலும் அறிவை, தகவல்கள், வார்த்தைகளை கொடுப்பாங்க. அவங்க கிட்ட புத்தக ஞானம் நிறைய இருக்கலாம். ஆனா குருக்கள் கிட்ட வெறும் வார்த்தை மட்டும் இல்ல, ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி, ஒரு உயிரோட்டமான எனர்ஜி ஃபீல்டு, புத்த ஃபீல்டு இருக்கும்னு சொல்றாங்க. அது அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவ நிலை.
அதாவது தத்துவம்ங்கிறது ஏதோ தியரி இல்ல, அது நம்ம வாழ்ற முறை. இந்த பிரபஞ்சத்தோட இயல்பா ஒத்துப்போய் வாழ்றது தான் உண்மையான மதம்னு இந்த விளக்கம் சொல்லுது. இது நிபந்தனை இல்லாத அன்பையும் முழு சுதந்திரத்தையும் வலியுறுத்துது.
கரெக்ட். இந்த சுதந்திரம்ங்கிற விஷயத்துல இருந்து நாம அடுத்த பகுதிக்கு போலாம். அது இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட மதங்கள், ஆர்கனைஸ்ட் ரிலிஜன்ஸ் பத்தின ஒரு விமர்சனத்தை வைக்குது.
என்ன மாதிரியான விமர்சனம் அது?
அதாவது இந்த மாதிரி ஒழுங்கமைக்கப்பட்ட மதங்கள் அதுல இருக்கிற விதிகள், சட்டத்திட்டங்கள் மூலமா மக்கள் மனசுல ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்கி அவங்கள ஒரு விதமான ஆன்மீக அடிமைத்தனத்துல வச்சிருக்க பாக்குதுன்னு மூலத்துல சொல்றாங்க. உதாரணத்துக்கு சர்ச்சில் போய் பாதிரியார்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிற பழக்கத்தை சொல்றாங்க. இதுல நாம செஞ்ச தப்புக்கு நாமளே பொறுப்பெடுக்காம ஒரு நடுவர் மூலமா தீர்வு காண முயற்சி பண்றோம்.
இதுக்கு பதிலா இந்த விளக்கவுரை சொல்ற பாதை எப்படி இருக்கு?
இங்க யாரும் உங்களுக்கு இதுதான் சரின்னு இது தப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா உங்களோட சொந்த உணர்திறனை அதிகப்படுத்தி உங்க உள் மனசு சொல்றத கேட்டு நீங்களே முடிவெடுக்கிறதுக்கு ஊக்கப்படுத்துறாங்க. நீங்க எந்த மத குரு சொன்னதோடையும் சரின்னு ஒத்துப்போக வேண்டிய அவசியம் இல்ல. உங்க சொந்த ஒளிய, உங்க தனிப்பட்ட உண்மைய நீங்களே கண்டுபிடிச்சு அதுபடி வாழறது தான் முக்கியம்னு சொல்றாங்க. அப்போ தீபோபவ, உனக்கு நீயே விளக்காயிரு அப்படிங்கிற மாதிரி.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா புத்தரே கூட துறவிகளுக்காக நிறைய விதிகள் வச்சிருந்ததா சொல்றாங்களே.
ஆமா ஆமா, அத பத்தியும் விளக்க உரையில பேசுறாங்க. புத்தர் துறவிகளுக்காக கிட்டத்தட்ட 33,000 விதிகள் வச்சிருந்ததா சொல்றாங்க.
கம்பளி துணி போடக்கூடாது, ராத்திரியில சாப்பிடக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு, மிருகத்தோல்ல செஞ்ச செருப்பு போடக்கூடாது, குடை பிடிக்கிறது ஆடம்பரம், அதனால அது கூடாது. இப்படி ரொம்ப ரொம்ப நுணுக்கமான விதிகள் இருந்திருக்கு.
இவ்ளோ விதிகள் தேவையா அப்போ?
விளக்குரை என்ன சொல்லுதுன்னா, இதுவுமே ஒரு சார்பு நிலைதான். இத வந்து மகாவீரரோட கொள்கையோட ஒப்பிட்டு பார்த்தா அவர் ஆடையே போடக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுவும் ஒரு விதிதானே. ஆக எல்லா விதிகளுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, சூழலுக்கு, சில மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான். அது நிரந்தரமானது கிடையாது.
இந்த விதிகளையெல்லாம் இப்போதைய நவீன வாழ்க்கை முறையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன தெரியுது?
மூலத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு இருக்கு. புத்தர், மகாவீரர் வச்சிருந்த அந்த உணவு, வாழ்க்கை முறை விதிகளை இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கர்களோட வாழ்க்கை முறையோட ஒப்பிடுறாங்க. நாள் முழுக்க டிவி பாக்குறது, நொறுக்கு தீனி சாப்பிடுறது, கன்சியூமர் கல்ச்சர்ல மூழ்கி இருக்கிறது. இப்போ இதுல எது சரி, எது தப்பு? இந்த வாழ்க்கை மட்டும்தான் உண்மைன்னு நினைக்கிறவங்களுக்கு அமெரிக்கர்கள் செய்யறது சரிதான். ஆனா போன ஜென்மம், அடுத்த ஜென்மம், கர்மவினை இதுலெல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு புத்தர் இல்லைன்னா மகாவீரரோட பாதை சரியா தெரியலாம்.
இந்த பிறவிக்கு அப்பாலும் வாழ்க்கை இருக்குங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு இந்த விளக்க உரை சொல்லுதா?
விளக்க உரையில வந்து பாராசைக்காலஜி மாதிரி, அதாவது வழக்கமான சயின்ஸ் முழுசா ஏத்துக்காத ஆனா மனசோட தெரியாத சக்திகளை பத்தி ஆராய்ச்சி பண்ற துறைகள் இந்த கடந்த கால வாழ்க்கை நினைவுகள் மாதிரி விஷயங்களுக்கு ஆதாரம் தேடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் ஹிப்னோசிஸ் மூலமா சில பேரை கடந்த கால நினைவுகளுக்கு கூட்டிட்டு போய் அதன் மூலமா இப்போ இருக்கிற மனப்பிரச்சனைகளை தீர்க்க முடியுதுன்னு சில கூற்றுகள் இருக்கிறதா மூலத்துல சொல்றாங்க. இது எல்லாமே வாழ்க்கைங்கிறது இந்த ஒரு பிறவியோட முடியறதில்ல அப்படிங்கிற கருத்துக்கு வலு சேர்க்கறதா அங்க சொல்லப்பட்டிருக்கு.
ஆக இங்க கொடுக்கிற விளக்கம் வந்து மூல ஜென் கதையோ இல்ல புத்தரோட போதனைகளையோ அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்க்கிறது கிடையாது. அதோட சாரத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற மனுஷனோட புரிதலுக்கும் தேவைக்கும் ஏத்த மாதிரி மறுபடியும் விளக்குறது, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரு உயிரோட்டமான தொடர்ச்சி, சும்மா காப்பி அடிக்கிறது இல்ல. சரி, இப்ப மறுபடியும் காவோட கதைக்கு வருவோம். அவருக்கு அந்த ஞானம் ஒரே நாள்ல கிடைச்சிருச்சு. இது எப்படி சாத்தியம்?
விளக்க உரை என்ன சொல்லுதுன்னா, தேடலோட தீவிரம், அந்த இன்டென்சிட்டி ரொம்ப அதிகமா இருந்தா ஞானம்ங்கிறது ஒரு செகண்ட்ல கூட நடக்கலாம். ஒரு கணத்துல அந்த மாற்றம் வரலாம். இதுக்காக கியோராயின் ஒரு ஜென் கவிஞரோட கவிதையை மேற்கோள் காட்டுறாங்க. என்னவா வேணா இருக்கட்டும், அதை பத்தி பேசாம இருக்கிறது அமைதிக்கு வழிவகுக்கும்.
அந்த கவிதை எதுக்கு இங்க சொல்றாங்க?
ஒருத்தருக்கு ஞானம் கிடைச்சா கூட அவர் ஏன் அதை வெளியே பெருசா சொல்லிக்கிறது இல்லைங்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம்னு மூலத்துல சொல்றாங்க. அப்படி சொன்னா அது மத்தவங்க கிட்ட பொறாமைய, ஒரு சங்கடத்தை, தேவையில்லாத விவாதங்களை உருவாக்கலாம். அதனால அந்த அனுபவத்தை மௌனமா உள்ளுக்குள்ள வச்சுக்கிறது நல்லது.
கடைசியா ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு விளக்க உரை பதில் சொல்லுது. ஒரு குரு மேல நாம வைக்கிற நிபந்தனையே இல்லாத நம்பிக்கை, அன்கண்டிஷனல் ட்ரஸ்ட், அது வெறும் குருட்டு நம்பிக்கையா இல்ல வெறித்தனமா, ஃபேனட்டிசிசம்?
இது கொஞ்சம் சிக்கலான கேள்விதான். என்ன பதில் கிடைக்குது இதுக்கு?
குரு வந்து உங்ககிட்ட என்கிட்ட சரணடைன்னு கேட்காம அது உங்க சொந்த அனுபவத்துல இருந்தும் அன்புல இருந்தும் இயல்பா வளர்ந்தா அந்த நம்பிக்கை உண்மையானது. அது உங்களுக்கு ஒரு ஆன்மீக விடுதலைய கொடுக்கும். ஆனா ஒரு குருவே முன்னால வந்து என்கிட்ட சரணடைஞ்சிடு, என்ன முழுசா நம்புன்னு கேட்டாருன்னா அது பெரும்பாலும் அடிமைத்தனத்துக்கும் சுரண்டலுக்கும் தான் கொண்டு போய் விடும் இந்த மூலத்துல எச்சரிக்கிறாங்க. உண்மையான நம்பிக்கை கேட்கப்படாது, அது தானா மலரும்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த விரிவான ஆய்வுல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய சாரம் என்ன?
அது உங்க நேரடி அனுபவத்துல, உங்க உள்நோக்கின தேடல்ல கிடைக்கிறத திறந்த மனசோட ஏத்துக்கிறதுல இருக்கு. காவோட கதை இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம்.
சரி, ரெண்டாவது கருத்து.
ரெண்டாவது, ஆன்மீகம்ங்கிறது தேங்கி நிக்கிற குளம் இல்ல, அது ஓடுற நதி. சரைவேதி சரைவேதி எப்பவும் மாறிக்கிட்டே வளர்ந்துகிட்டே இருக்கிறது தான் அதோட இயல்பு. மத்தவங்க பாதையோ பழைய வழிகாட்டல்களையோ அப்படியே ஃபாலோ பண்ணாம உங்க சொந்த ஒளிய நீங்களே கண்டுபிடிச்சு அப்போ தீப்போ பவ உங்க தனிப்பட்ட பாதையில உங்க வேகத்துல போகணும். அந்த நிபந்தனையற்ற நம்பிக்கை கூட அன்பிலிருந்து வரணுமே தவிர ஒரு கோரிக்கையால வரக்கூடாது.
இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காவ் சொன்ன மாதிரி உங்களோட உள் மாகாணம், அதாவது உங்க அக உலகம், எந்த அளவுக்கு அமைதியா இருக்கு? வெளியே கேட்கிற சத்தங்கள், மத்தவங்க கருத்துக்கள், சமூக எதிர்பார்ப்புகள், பழைய கொள்கைகள், இது எல்லாத்தையும் தாண்டி அந்த உள் அமைதியை உங்களால உணர முடியுதா?
எதை நீங்க விட வேண்டியிருக்கு, எதை நீங்க இன்னும் திறந்த மனசோட ஏத்துக்க வேண்டியிருக்குன்னு உங்க உள்ளுணர்வு உங்களுக்கு என்ன சொல்லுது? இந்த கேள்விகளுக்கான பதில்களை உங்களுக்குள்ளேயே கொஞ்சம் தேடி பாருங்க.
இந்த ஆழமான சிந்தனைகளை எங்களோட சேர்ந்து நீங்களும் ஆய்வு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த ஆய்வில் சந்திக்கலாம்.